Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் ஓடிடியில் என்னென்ன படங்கள் மற்றும் வெப்சீரிஸ்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது யோகி பாபு நடிப்பில் ரீசெண்டாக வெளியான போட் மூவி. இந்த படத்தில் யோகி பாபு, எம்எஸ் பாஸ்கர், கௌரி கிசான் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி டென்ட் கொட்டா ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து பாலசரவணன் நடிப்பில் ரிலீஸ் ஆன பேச்சி மூவி. இந்த படத்தில் பாலசரவணன் மற்றும் காயத்ரி சங்கர் லீட் ரோலில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி சிம்பிளி சவுத் ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. அடுத்து மாய நிழல் என்கிற மலையாள மூவி. இந்த படத்தில் நயன்தாரா மற்றும் குஞ்சகா போகன் லீட் ரோலில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி ஆகா ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு மிஸ்ட்ரி த்ரில்லர் மூவி. அடுத்து பகுத்தறிவாளன் என்கிற மலையாள மூவி தமிழ் டப்பிங்கில் யூடியூப்பில் தந்தி ஒன்ல அவைலபிளாக இருக்குது. இது ஒரு காமெடி த்ரில்லர் மூவி. அடுத்து சர்துலா என்கிற கன்னட மூவி. இந்த படம் யூடியூப்பில் தந்தி ஒன்ல தமிழ் டப்பிங்கில் அவைலபிளாக இருக்குது. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. அடுத்து படி என்கிற தெலுங்கு மூவி. இந்த படத்தில் அல்லு ஸ்ரீஸ், அஜ்மல், பிரீசா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி தமிழ், தெலுங்கு, கன்னடம் மற்றும் மலையாளம் போன்ற லாங்குவேஜில் நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவி. அடுத்து தி பால்கன் லைன் என்கிற ஹாலிவுட் மூவி தமிழ் டப்பிங்கில் யூடியூப்ல தந்தி ஒன்ல அவைலபிளாக இருக்கு. இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவி. அடுத்து ஐசி எயிட் ஒன் ஃபோர் என்கிற ஹிந்தி வெப் சீரிஸ். இந்த வெப் சீரிஸில் விஜய்வர்மா மற்றும் அரவிந்த் சாமி லீட் ரோலில் நடிச்சிருக்காங்க. இந்த வெப் சீரிஸ் ஆகஸ்ட் இருபத்தொன்பதாம் தேதி தமிழ், தெலுங்கு மற்றும் ஹிந்தி போன்ற லாங்குவேஜில் நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு த்ரில்லர் வெப் சீரிஸ். அடுத்து கேட்டஸ் என்கிற ஹிந்தி வெப் சீரிஸ் இந்த வாரம் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம், பெங்காலி மற்றும் மராத்தி போன்ற லாங்குவேஜில் ஜியோ சினிமால ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா வெப் சீரிஸ். நாம பார்த்த இந்த படங்கள் மற்றும் வெப் சீரிஸ் தான் இந்த வார ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.